புண்ணியம் பண்ணாலல்ல முருகனுக்கு வழிபடும் தெய்வமாக கொள்ள முடியும். அந்த முருகப்பெருமான் திருவருள் முழுவதும் பெற்றவர் அருணகிரியாரை தவிர அதற்கப்புறம் வேறு யாரும் இல்லை. முருகா நீ எங்க இருக்கிற, உன் அட்ரஸை கொடுன்னு கேட்கிறார். சாமி எதுவும் சொல்ல, திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்போம். அன்னதானத்தை விட உயர்ந்தது நிதானம்.
ம்.
அவசரப்பட்டு ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சுவாமியை படுக்கும் போதெல்லாம் கனவுல வரணும் கனவுல வரணும் நீங்க அழுது வேண்டினால் சத்தியமா சாமி சொல்றார் கடவுளை வருவார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வாதவூரன் ஐயா கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்ச உடனே அவங்க ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நான் வந்து சொல்றது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு மழை போல வந்து மடை திறந்த வெள்ளம் அப்படின்னுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து உரையில வந்து இன்னைக்கு வந்து யாருக்குமே சாத்தியம் இல்லை. அதெல்லாம் வாரியார் சுவாமிகள்கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வம். அதை நம்ம கேட்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. பல நேரங்கள்ல வாரியார் சுவாமிகள் முன்னாடி உட்கார்ந்துருக்கோமோ அப்படிங்கிற மாதிரியான உணர்வு கூட எனக்கு ஏற்பட்டுருது. அந்த அளவுக்கு நமக்கு பல தகவல்களை சொல்லிட்டு இருக்கிற ஐயா முதல்ல வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ரொம்ப அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
வணக்கம்.
வாரியார் சுவாமிகள் அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு உடனே நினைவு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ். திருப்புகழ் வந்து வாரியார் சுவாமிகள் நிறைய பேசியிருக்காங்க. உம் இன்னும் ஒரு ஒரு சில நேரங்கள்ல வந்து அந்த அதை பதம் பிரித்து எளிமையாக்கி புரிய வச்சு பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்தது வாரியார் சுவாமிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து திருப்புகழ் பற்றியும் அருணகிரிநாத சுவாமிகள் பற்றியும் இவங்க ரெண்டு பேரையும் பற்றி வாரியார் சுவாமிகள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். சொல்லுங்க ஐயா.
கருணை கடலாக விளங்குகின்ற கந்தபிரான் கருணையினால் இந்த ஞான வேள்வியிலே கலந்து கொள்கின்ற சைலபதி ஐயா அவர்களுக்கும் ஒலி ஒலி எடுக்கின்றவர்களுக்கும் அன்போடு இதை பார்த்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வரும். இது வாரியார் சாமி சொன்னது. எங்க அப்பா ஒரு முறை அவங்க அண்ணா கிட்ட கேட்கிறார், அண்ணா தெற்கேலாம் முருகனை கும்பிடுற அளவுக்கு வடக்கே கும்பிடுறது இல்லையன்னார். வாரியார் சாமி சொன்னாங்க, அந்த ஆன்மால புண்ணியம் பண்ணலையே, புண்ணியம் பண்ணாலல்ல முருகனுக்கு வழிபடும் தெய்வமாக கொள்ள முடியும். அந்த முருகப்பெருமான் திருவருள் முழுவதும் பெற்றவர் அருணகிரியாரை தவிர அதற்கப்புறம் வேறு யாரும் இல்லை. வேலா சரணம் சரணம் என்மேல் வெகுளாமல் இனிமேலாயினும் கடைக்கண்பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியாருக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த என் ஆண்டவனே. முருகப்பெருமான் அருள் பெற்றவர்கள் எண்ணில் கோடி. நீங்க நான்லாம் கூட முருகன் அருள் பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர் மலர் வாக்கினாலே உபதேசம் பெற்றவர்கள் இது நாள் வரை மூன்றே பேர் தான்.
ம்.
அந்த இந்த பாடல்ல வருது. அதுல ஒருத்தர் கூட பேர் சொல்ல, ஏன்னா பேர் சொன்னா அந்த பேர் இருக்கிறவங்க யாரோ வந்துருவாங்க. அந்த பாடல்ல வேலா சரணம் சரணம் என்மேல் வெகுளாமல் இனிமேலாயினும் கடைக்கண் பார் பருப்பத வேந்தன் மகள் பா பார்வதி குமாருங்கிறதான் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும், குருமுனினா அகஸ்தியர், குட்ல குள்ளமா இருக்காரு.
ம். அகத்தியர். ம்.
திருப்புகழ் பண்ணவர்க்கும், அருணகிரின்னா திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜின்றது.
ம்.
எங்க பெரியப்பாவே ஒரு குறைஞ்சது இருபத்தஞ்சு பேருக்காவது அருணகிரின்னு பேர் வச்சிருக்கிறார். அந்த மாதிரி அருணகிரின்னு யாராவது எடுத்துக்கோவா? திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும்.
ம்.
யார் ஆலா சிவ விஷத்தை உண்ண முடியும், இருக்க முடியும் சிவபெருமானை தவிர? இப்போ எங்கள் அப்பா பேர் திருமாமலால சிவம், சுக்கிய சிவம், பாபநாச சிவம், நிறைய சிவம் இருக்கு. யாராவது ஒரு சிவம் எடுத்துக்க போறாங்கன்ட்டு ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த ஆண்டவனே.
ம்.
முருகனுடைய மலர் வாக்கினாலே உபதேசம் பெற்றவர்கள் மூன்று பேர். தேவ சிரேஷ்டர் சிவபெருமான், முனி சிரேஷ்டர் அகஸ்தியர், மனிதர்களை சிரேஷ்டர் அருணகிரிநாதர். மனிதர்களில் மிகச்சிறந்தவர். அதனால தான் அந்த மூணு பேர் தான் உபதேசம் இதுவரையிலும் வாங்கியிருக்காங்க. முருகன் கிட்ட இருந்து உபதேசம் பெற்றவர்கள் இந்த உலகம் தோன்றினால் இதை தொட்டு வாரியார் சுவாமி தன் வாழ்நாள் முழுக்க திருப்புகழுக்காகவே வாழ்ந்தேன்னு சொல்வார். திருப்புகழை நீங்கள் விலை கொடுத்து வாங்கலாம், பொருள் சிறியன்னு தான் சொல்லணுங்கிறார். அவரே தன்னை சொல்றார், புரிய என் வாழ்நாள் முழுக்க நான் திருப்புகழுக்காகவே வாழ்ந்திருக்கிறேன்.
ம். ம்.
திருப்புகழ் அமிர்தம் என்று ஒரு நூல் மா மாதாந்திர பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஆரம்பித்தாங்க, வடலூரில் வைத்து முப்பத்தேழு ஆண்டு காலம் நடத்தினார்கள்.
ஓ!
முப்பத்தேழு ஆண்டு காலம் மாதந்தோறும். அப்போ ரெண்டரை வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா சந்தம்.
ஓ! ஓ! ஓ!
ஒரு புக்கு பாருங்க, பன்னெண்டு புஸ்தகம் ரெண்டாயிரம் ரூபா தான்.
ம். ம். ம்.
அது இலங்கைக்கு மட்டும் மூன்று ரூபாயோ கொஞ்சம், யாழ்ப்பாணம் மலேசியா அங்கெல்லாம் போகும்போது. அப்போ அவ்வளவு போட்டு மாதந்தோறும் ஒரு திருப்புகழுக்கு விரிவுரை, கந்த புராணம், பெரிய புராணம், ஐயா கீவாஜா, செங்கல்வராய பிள்ளை, பல பல ஆன்றோர்கள் அதில் கட்டுரை எழுதுவாங்க. சுவாமி கற்பு கதைகள் என்று பெண்களுக்குன்னே ஒரு பகுதி, இப்பெல்லாம் மகளிர் பகுதின்னு போடுற மாதிரி பெண்களுக்கென்று அதில் ஒரு பகுதி போட்டு கற்பு கதைகள் என்று எழுதுவார்.
ஆமா, ஆமா.
அது போட்டு அது மாதிரி ஒரு எட்டு புக்கு வந்திருக்கு மகளிர் மாண்புன்னு சொல்லி வாரியார் சுவாமி அந்த கட்டுரையெல்லாம் திரட்டி புக்காவே போட்டிருக்கார்.
ஓ!
அப்படி மாதந்தோறும் வந்தது. திருப்புகழ் தொண்டன் போட்டிருப்பார், கையெழுத்து போல திருப்புகழ் தொண்டன் போட்டிருப்பார். தன் வாழ்நாள் முழுக்க திருப்புகழ். நான் பம்பாயில் கொஞ்ச காலம், மூணு ஆண்டு காலம் அங்கே பணிபுரிந்தேன். அப்போ அங்கே மேடையில் பேசும்போது சொல்கிறாங்க, செம்பூர் திருச்செம்பூர் முருகன் கோயில்னு இருக்கு.
நான் முருகப்பெருமானை மறந்தாலும் மறப்பேன், அருணகிரியாரை மறக்க மாட்டேன்.
ஓ!
வேதங்களை மறந்தாலும் மறப்பேன், திருப்புகழை மறக்க மாட்டேன். வாரியார் சுவாமி சொன்னவார். சாமியா முருகனை மறப்பாங்க? நிற்குந்தோறும் பேசுந்தோறும் கிடந்தாலும் துயிந்தாலும் ஐந்தாலும் முருகா முருகா முருகான்னு சொன்னவங்க அருணகிரி பெருமான் பேர்ல இருக்கிற அவங்களுக்கு இருந்த அந்த குரு பக்தி, அருணகிரியார் தான் எனக்கு குருன்னுவார்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த அருணகிரி பெருமானை தான் நம்ம பரிந்துரை சொல்வார் முருகன் கிட்ட. எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. அதுபோல அருணகிரி பெருமான் என்றைக்காவது ஒரு நாள் முருகன் கிட்ட அடியார்னு சொல்லி சொல்லுவார், ரெக்கமெண்ட் பண்ணுவாருங்கிறதுனா நான் அருணகிரியாரே உறுதியாக பற்றி கொண்டேன்.
சொல்லி இது பண்ண மாட்டாரா?
கண்ணுக்குட்டியை கூட்டின்னு போனால் பால் கறந்துடலாம்.
ம்.
அதுபோல் அருணகிரியாரை பிடிச்சுண்டா முருகன் அருளை பெற்றுடலாம். நம்ம எல்லாரும் வாரியார் சுவாமி திருவடியை பிடிச்சிருந்தாலே முருகனை பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான். கரெக்ட்டு. அ.
அந்த திருப்புகழுக்கு அப்போ வெள்ளி விழா ஆண்டு வருது. இருபத்தைந்து ஆண்டு முடிந்த உடனே வெள்ளி விழா மலர்னு போடுறாங்க. திருப்புகழ் அமிர்தம் வெள்ளி விழா மலர் என்று ஒரு புஸ்தகம் வெளியிட்டார்கள். நான் அதில் தான் படிச்சிருந்தேன்.
ம்.
அதில் என்ன எழுதுறாங்க, நான் இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த திருப்புகழ் அமிர்தம் நடத்துகிறேன். அது கொஞ்சம் நஷ்டத்தில் தான் போகிறது, இருந்தாலும் மக்களிடையே திருப்புகழ் பரவ வேண்டும் என்று நஷ்டமானாலும் பரவாயில்லை என்று நான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். திருவள்ளுவர் ஈராயிரம் ஆண்டு முன் வாழ்ந்தவர். இவர் பதினஞ்சாம் நூற்றாண்டு அருணகிரி பெருமான்.
ம்.
அருணகிரி பெருமான் எழுதின திருப்புகழை வள்ளுவர் சொல்லியிருக்கிறாருங்கிறார் வாரியார்.
ஓ!
கடவுள் வாழ்த்திலே இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
ம்.
இந்த திருப்புகழை எடுத்து வச்சுன்னா அந்த பொன்விழா மலர்ல சுவாமி எழுதுறாங்க, நீங்க திருப்புகழ் படிச்சா இருவினையும் வராதுன்னு வள்ளுவர் சொல்றாரு யாருங்கிறார்.
ஓ!
இது எப்படி இப்போ பொருள் விளக்கம் எடுக்கிறாருன்னா, இருள் சேர் இருவினையும் சேரா, நரகம் அதாவது நல்வினை தீவினை இந்த ரெண்டு தே இருந்தால இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு அருள் கிடைக்கும்.
ம். ஆமா.
சத்தினி பாதம்னு சொல்லுவாங்க.
ம்.
இருவினை போகணும், மும்மலமும் பரி மல பரி பக்குவம் சொல்லுவாங்க. சந்நிதி பாதம் வந்தால் இறைவன் அருள் கிடைச்சிரும். அதற்கு எளிய வழி திருப்புகழ் படிக்கிறதுங்கிறார்.
ஓ!
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன், இறைவன் என்பது சிவபெருமான், பொருள் என்பது முருகன் எடுக்கிறார்.
இருவினையும். ம்.
தம் பொருள் என்பது தம் மக்கள் இலக்கணம்.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு எது பொருள்னா உங்க செல்வம் என்பது மக்கள் செல்வம்னே சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
பொருள் என்பது இறைவன் என்பது சிவபெருமான், இறைவன் பொருள் என்பது முருகன், புகழ் என்பது திருப்புகழ்னு எடுக்கிறார்.
ம். ஓ!
முருகனுடைய புகழ் தானே திருப்புகழ்.
ஆமா, ஆமா.
அதனால வாரியார் எழுதுறாரு, இருள் சேர் இருவினையும் செய்தா இறைவன் சிவபெருமான் பொருள் முருகன் புகழ் திருப்புகழ்னு எடுத்துக்கிறார்.
ஓ!
அப்போ இந்த புகழ் ப படிச்சா இருவினையும் வராது அப்படி வள்ளுவர் சொல்றாருங்கிறது இவர் இணைச்சி எழுதுறார்.
வராது.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
புகழ் பு புகழ் புரிந்தார்.
திருப்புகழ் படிச்சா இருவினையும் வராதுன்னு அந்த கட்டுரையில எழுதுறாங்க. நான் விது விதுத்து போனேன். சா வாரியார் சாமி இருபதாவது நூற்றாண்டு, பதினஞ்சாம் நூற்றாண்டு வள்ளுவர் எழுதுனதே அவங்க அந்த ஞானிகள் பார்க்குற பார்வை.
ஆமா.
திருக்குறள்ல இப்படி ஒரு பொருள் வருது.
ம், ம், ம்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இறைவன் சிவபெருமான் பொருள் முருகன் புகழ் thirupugal என்று எடுத்துக்கொண்டு thirupugal படிவர்களுக்கு இருவினையும் வராதுன்னு அந்த கட்டுரையில பொன்விழா மலர்ல எழுதக்கூடிய படிச்சிருந்தது.
சிறப்பு.
வாரியார் சாமி தொடர்ந்து திருப்புகழுக்கு திருச்செந்தூர் திருப்புகழுக்கு விரிவுரை எழுதிட்டே வராங்க.
ம்.
இப்போ சென்னை பல்கலைக்கழகத்தில் வாரியார் சாமியுடைய thirupugal அத்தனைக்கும் விரிவுரையும் இருக்குது.
ம்.
திருப்புகழுக்கு விரிவுரை காண்பது வந்து இரும்பு கடலை மாதிரி.
ம்.
அதில் பலகாலம் தோய்ந்திருந்தாலின்றி திருப்புகழுக்கு உரை சொல்ல முடியாது. அவர்கள் பொதுவாக அந்த பாடலுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் போடுவாங்க. அப்புறமா வந்து பதவுரை போடுவாங்க.
ம்.
பதவுரை போட்டுட்டு கருத்துரை போடுவாங்க. அப்புறமா வந்து அந்த பாடலுடைய ஏதாவது க கதைகள் வந்து அந்த க சம்பந்தமான கதைகளுக்கு விருப்பம் எழுதுவார். ஒரு ஸ்ரீ ஸ்ரீசைலம் வந்தால் ஸ்ரீசைலத்தை பற்றிய வரலாறு எழுதுவார்.
ஓ! ஓ!
கந்தபுராண குறிப்பு வந்து அந்த கந்தபுராணத்தை பற்றி விரிவுரை எழுதிப்பார். திருப்புகழை அப்படி அக்கு வேற ஆணி வேற பிரித்து எழுதுன மாதிரி வேற எப்படி பரிமேலர்கள் உரையோ கூட்டி குறைச்சி சொல்ல வாரியார் சுவாமியுடைய thirupugal உரை அது மாதிரி திருப்புகழுக்கான மிகச்சிறந்த அவங்களே சொல்லுவாங்க.
நிச்சயமா.
நான் சும்மா ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துன்னு கற்பு கதை எழுதுறேன், அதை பாராட்டுறான்.
ம், ம்.
நான் க ஒரு மாசமா மண்டையை உடச்சி thirupugal எழுதுகிறேன், அந்த விரிவுரைக்கு ஒருத்தரும் ஒன்றும் சொல்றது இல்லை, நான் சும்மா எழுதுகிற கதைக்கு பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி திருச்செந்தூர் திருப்புகழுக்கு விரிவுரை எழுதி கொண்டே வராங்க.
ம்ஹ்ம். ம்.
ஒரு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு அன்பர் இலங்கையில் வாரியார் சுவாமிக்கு எழுதுறாங்க. தவ திரு வாரியார் சுவாமிகள் திருவடிகளுக்கு வணக்கம். நீங்கள் சிறு திருச்செந்தூர் திருப்புகழுக்கெல்லாம் விரை விரிவுரை எழுதிட்டீங்க, இப்போ அடுத்த இதுக்கும் பழனிக்கு வரீங்க, நான் அதில் ஒரு திருப்புகழுக்கு நீங்கள் பொருள் சொல்லலை.
எழுதுறீங்க. ம். ஓ!
அட யாரோ ஒருத்தர் நம்மளை இப்படி ஃபாலோ பண்ணுறானே, சாமியை விது விதுத்து போனாராம்.
ம். ம்.
அப் அவருக்கு பதில் எழுதுறாரு, அந்த திருப்புகழுக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் வருகிறது எனக்கு.
ம்.
அருணகிரி பெருமானுடைய எண்ணத்துக்கு மாறாக நான் மா ஏற்று எழுதக்கூடாது. நான் தினமும் பூஜையிலே முருகப்பெருமானிடம் கண்ணீர் விட்டு அழுகிறேன். முருகா, இந்த பாடலுக்கு அருணகிரிநாதருடைய பொருள் என்ன என்று எனக்கு தெரியல, எனக்கு விளக்கு அப்படின்றார்.
ம்.
முருகன் உணர்த்திய பிறகு அந்த திருப்புகழுக்கு உரை எழுதுறேங்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, அந்த உரை எழுத இப்போ சாமி நினைச்சாங்கன்னா பக்கத்துல இருக்க யாரையாவது கேட்கலாம். ஒருத்தர் தமிழாசிரியர் கேட்டு இதுக்கு இப்படி வருமா, அப்ப என்ன சொல்லுவான், வாரியாருக்கு நான் தான் ஏன் டீச் பண்ணணுமா?
ம், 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 ம். <laughs>
ஸோ போய் வாரியார் சாமி போய் ஒருத்தர் கேட்க முடியாது. நாம் கேட்டானா அவன் என்ன சொல்லுவான், வாரியாருக்கு மொத்தமே நான் தான் ஏன் சொல்லி கொடுத்தேன், எங்கிட்ட தான் ஏன் அந்த திருப்புகழுக்கு அர்த்தம் கேட்டார் அவருன்னுவான். அதனாலே இன்னொன்று, நாம் திருப்புகழை தோய்ந்தே நமக்கு தெரியல. அப்போ அதை விளக்கம் யார் கொடுக்கணும்? முருகன் தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
தினம் சாமி எப்படி சொல்கிறாங்க, பூஜையிலே முருகப்பெருமானிடம் கண்ணீர் விட்டு அழுகிறேன், அருணகிரி பெருமான் எண்ணத்துக்கு மாறாக நான் எழுத என்னை உணர்த்துங்கன்றார். உணர்த்திய பிற்பாடு தான் நான் எழுதுகிறேன்றார். அவர் எழுதிட்டார். அப்போ உணர்த்தி தானே எழுதியிருக்கிறாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்படியே உணர்வோடு thirupugal எழுதினேன். இன்னொன்று, நாம் உங்ககிட்ட இப்போ எனக்கு நிறைய பேர் கேட்பாங்க, இந்த விசிட்டிங் கார்டு கொடுங்க. நான் கூட ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க வீட்டுக்கு வர்றதுக்கு, அதுக்கெல்லாம் விசிட்டிங் கார்டு. அடியார்கள்லாம் போய் முருகன்கிட்ட கேட்டு, முருகா உன்னோட விசிட்டிங் கார்டு கொடு, நீ எங்கே ஆறு படை வீடை கொடுப்பாரா, இப்போ அந்தமானில் வெற்றிவேல் முருகன் கோயில், லண்டனில் முருகன் கோயில், வாஷிங்டனில் முருகன் கோயில், சுவிட்சர்லாண்டில் முருகன் கோயில்.
<laughs> அ.
இப்போ முருகன் உலகமெங்கும் இருக்கிறார், இல்லாத இடமே கிடையாது. இப்போ எந்த அட்ரஸ் கொடுப்பார்? ஆறுபடை திருச்செந்தூர் வயா திருநெல்வேலி அது கொடுப்பாரா? இல்லை திருப்பரங்குன்றம் வயா மதுரைன்னு கொடுப்பாரா? வயலூர் குமார வயலூர்னு கொடுப்பாரா? எந்த அட்ரஸ் கொடுப்பாரு? ஒரு அடியார் கேட்குறார், பொறுப்பது பொடிப்பட விடுத்திடும் கைவேலா இருப்பிடம் உனக்கது ஏம்பாய். முருகா நீ எங்கே இருக்கிற உன் அட்ரஸை கொடுன்னு கேட்குறார். சாமி எதுவும் சொல்ல, திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்போம். என் அட்ரஸ் எதிரான்னா யாரெல்லாம் திருப்புகழ் படிக்கிறீங்களோ அவங்க உள்ளத்துலலாம் நான் இருக்கிறேங்கிறார்.
சிறப்பு.
அப்போ திருப்புகழ் எவ்வளோ உயர்வு பாருங்க. சின்ன சின்ன திருப்புகழ், பெரிய திருப்புகழ்லாம் படிக்க வேண்டாம், சின்ன குட்டி குட்டியாக எத்தனையோ திருப்புகழ் இருக்குது.
ம்.
ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றி, கைத்தலம் நிறைய உனை தினம் தொழுதலன் ஏது புத்தி ஐயா, எத்தனையோ திருப்புகழ் இருக்குது.
ம்.
திருப்புகழ்ல நிறைய எல்லாரும் இப்போ கச்சேரியில் பாடுறாங்க, யூடியூப்ல போட்டால் திருப்புகழ் அவனி தண்ணியிலேன்னு ஒரு குருக்கள் பாடி நிறைய பேர் பார்க்குறாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்குறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அதனால நீங்கள் திருப்புகழை கேளு. அது கூட திருப்புகழ் பாடுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது, திருப்புகழ் தினம் கேளீருங்கிறார்.
ம், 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 ம்.
ஸோ திருப்புகழ் நீங்கள் படித்தால் உங்கள் உள்ளத்தில் முருகன் இருந்திருப்பார். அர்த்தாபத்தி நியாயம்னு ஒன்று உண்டு, ஒன்றை சொன்னால் ஒன்று தானாக விளங்கும்.
ம். விளங்கிடும். ம்.
திருப்புகழ் படிக்கிறவங்க உள்ளத்துல முருகன் இருக்கிறானா, தேவாரங்க படிக்கிற உள்ளத்துல சிவன் இருப்பார்.
புரியுது.
திருவாசகம் படித்தா சிவன் இருப்பார்.
ஆ.
ஒன்னை இவர் மூன்று நாளாக புலால் உண்பதில்லைன்னா அதுக்கு முன்னாடி உண்டாருன்னு அர்த்தம்.
ஆ.
இவர் பட்டணத்தாருன்னா மற்றவங்கள கிராமத்தில் வாழ்ந்தாங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஆகையினால அது போல அர்த்தாபத்தி நியாயம் போல திருப்புகழ் படிப்பவர் உள்ளத்துலலாம் முருகன் இருப்பார்னா, தேவாரம் திருவாசகம் படித்த சிவன் இருப்பார்.
சிவபெருமான் இருப்பார்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படித்தா நாராயணர் இருப்பார்.
இருப்பார்.
ரொம்ப சின்ன. அதனால தான் அந்த அந்த மற்ற எத்தனையோ பேர் பாடுகிறார்கள், ஆனால் இறை ஆற்றல் பெற்று பாடிய அந்த பாடங்கள் எல்லாம் அதெல்லாம் அவர்கள் பாடிய எனதுரை தனதுரையாக நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை.
ம்.
அவங்க உள்ள இருந்து சுவாமி பேசுறார். இல்லாட்டி மூணு வயசு குழந்தை நாயகி நாயக பாவத்துல என் உள்ளம் கவர் கல்வன்கிறது, என் உள்ளம் கவர் கல்வன்கிறது நாயகி நாயக பாவம். மூணு வயசு குழந்தை பாடுது.
ம். ம், ம், ம்.
சிவபெருமான் வந்து குரல் இது சிவபெருமான் பாடினாராம், ஞானசம்பந்தர் வாயசச்சாரம்.
ஓ!
உள்ள இருந்து சாமி தான் பாடுறார். சிவன் நேரடியாக சொல்லாம அதித்தித்து சொல்றார் ஞானசம்பந்தரமா சார். அதனால அது எல்லாமே ப பசு வாக்கியம் என்ன கூடாது, பதிவாக்கியம், தெய்வமே சொன்னதாக. அதனால தான் திருப்புகழுக்கு தேவாரத்துக்கு திருவாசகத்துக்கெல்லாம் அவ்வளோ மதிப்பு. அதில் திருப்புகழுக்கு வாரியார் சுவாமி அருணகிரிநாதர் பேர்லாம் அளவில்லாத பிரியம். அவங்க சிறு வயதிலே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினஞ்சு எப்பவும் திருவண்ணாமலையிலே அருணகிரிநாதர் வழிபாட்டில் வாரியார் சுவாமி கலந்துக்காம எல்லா நாளும் கலந்துப்பாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சில் சுவாமி திருவண்ணாமலையில் இருப்பாங்க, வருஷந்தோறும் அங்கே தான் இருப்பாங்க. அங்கே பேசும்போது சொல்லுவாங்க, அருணகிரிநாதர் பேரில் ஒரு குருஸ்துதி பாடியிருக்கிறாங்க சுவாமி.
ம்.
விருப்புடன் உபய சரண மென்மலரை வேண்டுவார் வேண்டியது அளிக்கும். சுவாமியை வந்து ஏதோ அவர் சொன்னாரு இவர் சொன்னார்னு இல்லாம விருப்பத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் நம்ம ஈடுபாடோடு செய்யணும். நீங்க வீட்டுக்கு வரீங்க, ஆ வாங்க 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 வாங்க, அந்த வார்த்தையில எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. ஈடுபாடோடு ஒருத்தருக்கு நம்ம அன்னம் போட்டால் கூட மனசோட போகணும்.
ம்.
திட்டி திட்டி சோறு போடுவார். திட்டி ஏசி இடலின் இடாமையே நன்றுங்க. திட்டி திட்டி சோறு போடுறதுக்கு நீ சோறு போடாமையே இருக்கலாங்கிறாங்க.
போடாவே போடாத. ம், ம், ம்.
அது போல எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய்யணும். அதான் விருப்புடன் உபய சரண மென்மலரை வேண்டுவார் வேண்டியது அளிக்கும். முருகப்பெருமானை நீ எது கேட்டாலும் அது கொடுப்பாராம். வேண்டுவார் வேண்டியது அளிக்கும். யாரு? முருகனா?
முருகன்.
கிடையாது. முருகன் இருக்கிற மலையே குடிக்குமா.
ஓ!
பழனி ஆண்டவர் கொடுக்க வேண்டாம், பழனி மலையே கொடுக்குமா. திருப்பரங்குன்றம் முருகன் தர வேண்டாம், திருப்பரங்குன்றமே கொடுக்குமா. திருச்செந்தூர் கூட ஒருத்தர் சொன்னார் மலை இல்லையங்கிற, அது வந்து சந்தன மலைன்னு பேர்.
ம், ம்.
அங்கே இன்னைக்கும் பார்த்தாங்க போட்டிருப்பாங்க சந்தனாதிய மலைன்னு இருக்கும். அது சந்தன மலை.
ஆமா, ஆமா.
அது காலப்போக்கில் கொஞ்சம் மறைஞ்சு போச்சு. சந்தன மலைன்னு போட்டு இன்றைக்கும் வச்சுருப்பாங்க அந்த இடம் சந்தன மலை. அது விருப்புடன் உபயசரண மென்மலரை வேண்டுவார் வேண்டியதை அளிக்கும் பொறுப்புகள். அவன் இருக்கிற மலையே கொடுக்குமா. அப்ப முருகன் என்ன கொடுக்க மாட்டார்? விருப்புடன் உபயசரண மென்மலரை வேண்டுவார் வேண்டியது அளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழ். இந்த ஒருவன் என்பது முருகன் அல்ல, ஒப்பற்ற முருகன் அர்த்தம்.
ஓ!
ஒருவன் ஒருத்தனுங்கிற எண்ணிக்கை கிடையாது, ஒப்பற்றவன் அர்த்தம். ஒரு திருமுருகன் அங்கு உதித்தனன்னு கட்சியை பேசுற. ஒருவன்னா ஒரு முருகன் அர்த்தம் இல்லை, ஒப்பற்ற முருகன் அர்த்தம்.
ம். ம்.
ஒரு என்பதற்கு இங்க ஒருவன் புகழினை அகநக புகன்று, எதையும் மனசோ அகநக புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும். நாம திரும்பவும் தாய் வயிற்றுக்கு போக மாட்டோமா? திருப்புகழ் படிச்சுட்டா இன்னொரு தாய் வயிற்றுக்கு போக மாட்டோம்.
ம்.
கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம். இப்போ சொல்றாங்கல்ல, நடிகர் திலகம், மக்கள் திலகம் ஏதோ சொல்றாங்க. இவர் வந்து புலவர்களோட திலகமா?
ம்.
புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடிவாமை. இதை வாரியார் சுவாமி பாடிய அற்புதமான குருஸ்துதி. அருணகிரியார் பேர்ல அவருக்கு அவ்வளவு ஈடுபாடு. சுவாமி திருப்புகழ் அமிர்தம் எழுதும்போது இந்த புனைப்பெயர் வச்சு எழுதுவாங்க எல்லாரும். சாவின்னு எழுதுறது, இந்த மாதிரி நிறைய பேர் புனைப்பெயர் வச்சுருப்பாங்க.
ம், ம்.
சாமி அப்போ கட்டுரை எழுதி கிரின்னு போடுவாங்க. கிருபானந்த வாரி முதல் எழுத்து கீ, கடைசி எழுத்து எழுத்து கிரின்னு போட்டிருப்பாங்க.
ஓ! ம். ஓ! இ
கட்டுரை எல்லாம் எழுதியிருந்தாங்க.
ஆ.
அதை நான் அப்புறமா நினச்சிருந்தேன், என்னோட சிஷ்யன் வந்து தான் என் திருப்புகழ் சொல்ல போகிறேன் அருணகிரின்னு வச்சுருக்காங்க.
ஆ.
வாரியார் பெரிய தன் பேரில் இருக்கிறவன் நான் விளக்குன்னு சொன்னேன்.
ம்.
அருணகிரி கிரின்னு தான் இவங்க அதை அதை வச்சு அந்த அருணகிரியை ஞாபகப்படுத்துகிற மாதிரி கிரின்னு வச்சு எழுதியிருக்கலாம்.
ம்.
ஸோ அப்புறமா நான் திருப்புகழுக்கு இந்த புகழ் பற்றி பேசும்போது ஒரு முறை பம்பாயில் பேச போயிருந்தேன், கந்தபுரான்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போது thirupugal பற்றி வள்ளுவர் சொல்கிறார், தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றாமை நன்று.
ம்.
எல்லாருக்கும் புகழ் கிடைக்கலையே.
ம்.
எல்லா நடிகர்களுக்கு நிறைய புகழ் இருக்குது, எவ்வளோ பேர் எவ்வளோ புகழ் பெற்றிருக்கிறாங்க. ஆனால் மக்களில் எல்லாரும் ஒரு பத்து பர்சன்ட் பேர் புகழ் பெற்றிருக்கலாம், புகழ் பெறாதவங்க தான் அதிகம். ஆனால் வள்ளுவர் சொல்கிறாரு, தோன்றில் புகழெடுத்தவங்க அக்திலா தோன்றலின் தோன்றாம ஈதல் இசைப்பட வாழுதல்.
ஆமா. ம்.
ஈதல் கொடுக்கணும், அப்புறம் இசைப்பட வாழுதல் புகழோட வாழணுங்கிறார். எல்லாருக்கும் புகழ் கிடைக்கலையே. புகழ் எதனால் வரும்னா கொடுக்கறதுனால வரணும்.
ம்.
ஈத்துவக்கும் இன்பம்ங்கிறார். நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, உங்கள் புகழ் போகும். இவர் அன்னதானம் பண்ணவர் யார்?
ம், ம்.
இப்போ ந நிறைய பேர் அந்த மாதிரி உதவி செஞ்சு, நம்ம விஜயகாந்த் ஐயா நிறைய சாப்பாடு போடுறாருனால எம்ஜிஆர் யாரையும் பட்னியாக ஆரம்பிச்சு, ஏன்னா அவர் பட்னியில் இருந்ததுனால யாரையும் பட்னி போட மாட்டாங்க, வந்தவங்கள சாப்பிட சொல்லுவாங்க. அது வாரியார் சாமியும் அன்னதானத்துக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்குறார்.
ம், ம், ம். ம்.
அன்னதானம் உயர்ந்தது. எந்த உயிருக்கு நம்ம அதாவது பசிப்பினி மருத்துவர்னு வள்ளலாருக்கு பேர்.
ம், ம், ம்.
அன்னதானத்தை விட உயர்ந்தது நிதானம்.
ம்.
அவசரப்பட்டு ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த க கட்டுரையில் சாமி எழுதுறாங்க. ஒரு அன்பர் என்ன பண்ணாங்க, க ஒரு பெரிய தனவந்தர் வாணிப செட்டியார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு.
ம்.
கடன் வாங்கிட்டு அவரால் திருப்பி கொடுக்க முடியல. அவர் வந்து கேட்குறாரு.
ம்.
செயின் கொடுத்தாரு. ஒரு இந்த இது அடகு மாதிரி வச்சுக்கோங்க, நான் அடுத்த வாரம் அந்த வியாபாரம் முடிச்ச உடனே உங்கள் பணத்தை கொடுத்துட்டு இது பத்தாதுங்கிறார். சரி, நான் என் உயிரை விட மேலே நினைக்கிறேன், இந்த நாயையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். அவர் நாய் மேலே உயிரே வச்சிருக்காரு. அது ரெண்டையும் கொடுத்தா அடுத்த வாரம் வந்து பணத்தை கட்டிட்டு இதை எடுத்துன்னு போகிறேன்னார். அன்று இரவு என்ன நடக்குது, இரவு அந்த வீட்டுக்கு கள்வர்கள் வர்றாங்க. அந்த காலத்தில் கள்வர்கள் இருக்கிறாங்க. இந்த நாய் என்ன பண்ணுது, வந்த உடனே குலைக்குது. அவங்க ம அந்த உணவு கறி துண்டு மீன் இதெல்லாம் போட்டு அதை க கவர் பண்ணுறதுக்காக பிஸ்கெட்டு அதெல்லாம் அது எதையும் சீண்டலை. இவங்களை பார்த்து குலைக்குது. அவரை அதில் ஒருத்தன் உள்ளே போயிட்டு பணப்பெட்டி எடுத்துன்னு வெளியே வந்துட்டான். அவனை வெளியில் போக விடாமல் இந்த நாய் விரட்டுது.
ம். ம்.
ஊரில் சத்தம் போட்ட உடனே நாயெல்லாம் வந்து கள்வர்களை பிடிச்சிட்டாங்க, அது காப்பாற்று. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அந்த நாய் கொடுக்கலன்னா இன்றைக்கி நமக்கு எல்லா செல்வமும் போயிருக்கும்.
போயிருக்கும். ம்.
இவர் என்ன பண்ணார், ஒரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி இரவு கள்வர்கள் வந்தார்கள், உன்னுடைய இந்த நாய் இல்லை என்றால் என் எல்லா செல்வமும் போயிருக்கும், இதை இந்த அந்த இந்த நாயின் செய்த நன்றிக்காக உன் கடனை நான் தள்ளுபடி செய்து விட்டேன், நாளைக்கு அந்த தங்கச்சங்கிலியை வந்து நீ வாங்கி கொள்ளுன்னு சொல்லிட்டு பேப்பரில் எழுதி அது கழுத்தில் கட்டிட்டு நீ போய் உங்கள் எஜமான்கிட்ட போகணுன்னா அது ஓடி போயிடுச்சு.
ம். ம்.
இது வந்த உடனே அவனுக்கு கோபம் வருது. பார்க்கவே இல்லை, நான் உனக்கு அடமானமாக வச்சேன், நீ ஏன் ஓடி வந்தேன்னு திட்டிட்டு என்ன பண்ணான், அவனுக்கு கோபத்தில் பக்கத்தில் வந்து கல்லை தூக்கி அது மேலே போட்டு அதுக்கு தலை மேலே பட்டு தலை உடஞ்சி அப்படியே பார்த்துனே இருக்கு. அப்போ தான் இந்த சுரு க கடிதத்தை பார்க்குறேன். எடுத்து பார்த்தா இந்த மாதிரி எழுதியிருக்கிறார். ஐயோ, நம்ம அதான் நிதானம் இல்லாததுனால ஒரு உயிர் போயிடுச்சு, அவசரப்படுறது. கோவலனுக்கு போய் கொன்னுடுன்ட்டானே, ஒரு நாள் வாய்தா போட்டிருந்தா இன்னொரு சிலம்பு எங்கன்னு கேட்டுக்கலாமே, உடனே கொன்னுடுன்ட்டான்.
ம்.
அப்போ நிதானம், அன்னதானம் உயர்ந்தது, அதை விட உயர்ந்தது நிதானம், அப்புறமா கல்விதான். ஒரு ஏழையை படிக்க வச்சா அந்த குடும்பமே ஒன்றுக்கு வரும்.
ம்.
அதனால தான் பல்லாயிரம் கோயில் கட்டுறதோட ஒரு ஏழைக்கு அறிவுறதை பாரதியார் சொல்றார்.
ம், ம், ம்.
கல்வி தானம் உயர்ந்தது, கல்வி தானத்தை விட உயர்ந்தது சமாதானம்.
ம்.
சமாதானத்தோடு இருக்கணும். யாருடையும் சண்டை போடுவோம். எந்த நாட்டில் புக போர் இருக்கோ அங்கே நிம்மதியாக மக்கள் வாழ முடியாது. அதனால சமாதானம் உயர்ந்தது. இதெல்லாம் அன்னதானம், கல்விதானம், நிதானம், சமாதானம். இதை வாரியார் சாமி இந்த க தொடர்பாக எழுதுறார்.
ம், ம், ம்.
அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக. விருப்புடன் உபயசரண மென்மலரை வேண்டுவார் வேண்டியதளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழனை அகநகப் கொன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடிவாமே.
ஓ!
அப்படி குருஸ்துதி பாடி வாழ்ந்தவர்கள் வாரியார் சுவாமி.
இது வந்து சுவாமி எழுதின குரு.
சாமி எழுதின குருஸ்துதி இது.
ஓ! சிறப்பு.
ரொம்ப தினமும் பூஜையில் சொல்லுவோம், தினமும் பூஜையில் சொல்கிறோம். நானும் சொல்கிறேன், வாரியார் சுவாமிக்கு சொன்னதுனால இது தினம் நம்ம பூஜையில் சொல்கிறோம். நீங்கள் அருணகிரிநாதர் திருப்புகழ் இன்னொன்றுங்க, காலனை உதைத்தவர் சிவபெருமான்.
ஆமா. காலசம்ஹாரமூர்த்தி.
<laughs> ஒன்றி இருந்து நினைமின்கள், அப்பர் சுவாமி வாழ்க்கு ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவருக்காக.
ம். ம்.
அடியவருக்கு மார்க்கண்டேயனுக்காக சுவாமி காலில் தீண்டினாராம்.
ம், ம், ம்.
மார்க்கண்டேயர் சாகலை, யமன் செத்துட்டானாம்.
ஆ.
அதனால அவன் மகன் திருப்புகழை படித்தால் காலன் கிட்டக்க வரமாட்டான், திரும்ப இன்னொரு பிறவிக்கு நம்ம போக மாட்டோமா.
ஓ!
அப்போ யார் வருவாங்க? காலன்லாம் சிவகணங்கள் வந்து அழிச்சுன்னு போவாங்களாம். இதுல ஒரு நடந்த வரலாறு, கோயம்புத்தூர்ல ஒரு செட்டியார் சுவாமி பேர்ல ரொம்ப ஈடுபாடு. அவங்க சுவாமி கிட்ட நீங்க சுவாமி நீங்க எந்த திருப்பணி செஞ்சாலும் எங்கிட்ட முதல்ல வந்து வாங்குங்க, அதெல்லாம் அவருக்கு மு முதல்து வந்து என்னோட தான் இருக்கும்.
ம். ஓ! சந்தோஷம். ம், ம்.
வயலூர் கும்பாபிஷேகமா முதல்ல என்கிட்ட என்ன இருக்குதோ நான் தரேன், ஆயிரமோ பத்தாயிரமோ எனக்கு அப்போ என்ன இருக்கோ, ஆனால் என்னுடையது முதல் தான் இருக்கணும். வசூல் பண்ணால் வாரியார் சீட்டில் என்னோட செட்டியார்ன்னு இருக்கணும்.
பேரு முதல் பேரு இருக்கணும்.
கோயம்புத்தூரில் செட்டியார். அவருக்கு வந்து எவர் சில்வர் வியாபாரம், சென்னையில் தூத்துக்குடியில் எல்லா இடத்துலையும் வியாபாரம் பண்ணுறவர். அவர் பெரியப்பா பேரில் ஈடுபாடு, அதான் அவ்வளோ ஈடுபாடு இருக்கலாம். சாமி நீங்கள் எந்த திருப்பணி செஞ்சாலும் முதல்ல எங்கிட்ட வாங்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பிரியமாக இருந்தார். அவர் ஒரு நாள் காலையில் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு பூஜை, சிவ பூஜை பண்ணுறவர் பூஜை பண்ணிட்டு உட்கார்ந்தார். அவருடைய மனைவி கூப்பிட்டார், அலமேலு இருந்தார். என்னங்க இந்த மாதிரி மயில் வந்திருக்குது வரையான்னார். நீ வாரியார் சேமோட சேர்ந்து உனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு, மயிலாது குயிலான்னு அந்த அம்மா கதவை சாத்திட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஓ!
ஒரு நோய் நொடி இல்லையா, முருகான்னா உயிர் போயிடுச்சு. அந்த அம்மா எங்கள் பெரியப்பாட்ட சொல்லி அழுதாங்க, சாமின்னு இந்த மாதிரி அவர் ஐயா சொன்னாங்க, மயில் வந்திருக்கு, நீ வாரியார் சாமியோட உனக்கு பைத்தியம் முடிச்சு போயிது, மயிலாது குயிலாதுன்ட்டு நான் போயிட்டேன்.
ம்.
முருகான்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஏம்மா சினிமா கூப்பிட்டா போற, அவர் கூப்பிட்டாரு நீ வரேன்னு சொல்லியிருந்தா உனக்கும் மயிலில் போயிருக்கலாமே, நல்ல வாய்ப்பு விட்டுட்டியேமன்னார்.
<laughs>
அப்போ வாரியார் சாமி நினைக்கிறாரா, இவருக்கே செட்டியாருக்கே மயில் வந்ததுன்னா நமக்கும் மயில் வரும்.
அ.
சாமி அதை உய்த்து உணர்றார். அப்போல்லாம் அந்த காலத்தில் அடியார்கள்லாம் அப்படி வாழ்ந்திருக்காங்க. இது பொய் எழு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா, ஆமா. அவசியம் என்ன இருக்கு? அவசியம் இல்ல.
அதனால அடியார்கள் எல்லாம் நிச்சயமாக இப்போ நீங்கள் அழைச்சி நான் வந்திருக்கிறேன், மாப்பிள்ளையை அழைச்சா வருவார்.
ம். ம்.
யாரையும் நண்பரோட பத்து முறை நண்பரை கூப்பிட்டா வாங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. வருந்தி அழைத்தால் வாராதிருக்க வழக்கு உண்டோ. ஆகையினால சுவாமியை படுக்கும் போதெல்லாம் கனவுல வரணும் கனவுல வரணும் நீங்கள் அழுது வேண்டினால் சத்தியமா சாமி சொல்றார், கடவுளை வருவார். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத மைத்துனன் நம்பி மதுசூதனன் என் கைத்தலம் பற்றவும் கனவு கண்டேன் தோழி.
கனவு.
ஆண்டாள் கனவுல போன பெருமாள் நான் ரிட்டையர் ஆயிட்டாரு.
இல்லையே.
மால் வைத்த சிந்தை மயக்கமுறை என் தலைமேல் கால் வைக்க கனவு கண்டேன் தாயுமான சுவாமி. பாம்பன் சுவாமி கனவுல பலமுறை முருகன் காட்சி கொடுத்துருக்கிறார். அவங்களுக்கும் நமக்கு என்ன இருக்குது? நாமளும் கடவுள ஒரு குழந்தை, நீங்கள் அழைக்கலை வரல. இன்னும் சாமி சொல்கிறார், படுக்கும்போது தினமும் உங்களுக்கு பிடிச்ச இறைவனை அழைச்சினே படுங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சத்தியமாக கனவுல வருவேன்.
ம்.
பாம்பு கனவுல வந்தால் முருகன் வரப்போகிறான்னு அர்த்தம். ஏன்னா சர்ப்பராஜா அவர் தான்.
ம், ம்.
யானை கனவுல வந்தால் விநாயகர் வரப்போகிறான்னு அர்த்தம். பசுமாடு கனவுல வந்தால் சிவபெருமான் நந்தியம்பெருமான் வரப்போதா வந்ததாக அர்த்தம். இதெல்லாம் சொல்லி கனவு கனவு சாஸ்திரம்னு பாம்பன் சுவாமி எழுதியிருக்கிறார். இரண்டாவது அருணகிரிநாதன் பாம்பன் சுவாமியை சொல்லுவாங்க அந்த அளவு மாதிரி.
ம், ம்.
நாம் மூன்றாவது அருணகிரிநாதரை வாரியார் சொல்லலாம்.
ஆமா. நிச்சயமா.
அப்படியே அவர்களுடைய அத்தனை திருப்புகழுக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு திருப்புகளுக்கும் சுவாமிகள் அற்புதமாக விரிவுரை எழுதியிருக்கிறார்கள்.
ஓ! சிறப்பு, சிறப்பு. திருப்புகழ் பத்தி எப்பெல்லாம் பேசுறோமோ, அது முழுக்க முழுக்க வாரியார் சுவாமிகள் பத்தினதா இருக்கு. வாரியார் சுவாமிகள பத்தி எப்பப்ப பேசுறோமோ, அது எல்லாமே திருப்புகழ் தொடர்பானதாக இருக்கு. அதனால இரண்டுமே வந்து ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாத அளவுக்கு அற்புதமாக இருக்கு.
பிரிய முடியாது.
நல்ல ஒரு உரை குடுத்திருக்கீங்க. இத தாண்டியும் வந்து நாங்க வந்து இன்னும் விரிவாக சில விஷயங்கள் திருப்புகழ்ல பேசணும்னு ஆசைப்படுறோம். குறிப்பாக முக்கியமான தலங்கள், அங்க பாடியிருக்கக்கூடிய திருப்புகழ், அது சிலர்லாம் சொல்றாங்கல்ல, இந்த திருப்புகழ் பாடுனா வீடு கட்டலாம், இந்த திருப்புகழ் பாடுனா கல்யாணம் அப்படிலாம் சொல்றாங்க. அத பத்தியும் நாங்க வருங்காலத்துல உங்க மூலம் தெரிஞ்சுக்கிட்டு, நிறைய பேர் வந்து திருப்புகழ் வந்து பாராயணம் செய்யணும். அந்த பலனை எல்லாம் அடையணும். அதையும் நீங்களே எங்களுக்கு வருங்காலத்துல எடுத்து சொல்லி எங்களுக்கு அருள் செய்யணும்.
நிச்சயம் நிச்சயம் வாரியார் சாமி வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கிறது.
<laughs>
அதையெல்லாம் நாம் நிச்சயம் நினைவு செய்வோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவருக்கு செய்கிற தொண்டு சக்தி விகடனுக்கு மிகவும் நன்றியும் வணக்கத்தை சொல்லி இந்த அளவிலே இந்த வார்த்தையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
நன்றிய்யா. ரொம்ப நன்றி. சந்தோஷம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.